அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். வேத வசனம் எவ்வளவு அழகா காட்டுது. அப்ப வேதம் கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்கள் தான் என்று சொல்கிறது. நீ கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டீன்னா நீ உயிரோடு எழுந்துட்டாய், உனக்குள்ள ஜீவன் வந்து விட்டது. நீ கிறிஸ்து இல்லாம வந்தா நீ நட்ட பிணம்தான். நீ பிரதம மந்திரியா இருந்தாலும், முக்கிய மந்திரியா இருந்தாலும், வீட்டு மந்திரியா இருந்தாலும், காட்டு மந்திரியா இருந்தாலும், நீ கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா என் வேதம் சொல்கிறது. ஒரு வசனத்தை வாசித்தரலாம். நான் சொல்றதெல்லாம் வேதத்தில் தான் இருக்குது. 1 யோவான் 5:12 வாசிங்க பார்க்கலாம். 1 யோவான் 5:12.
குமாரனை உடையவன்
குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உடையவன் ஜீவனை உடையவன்.
ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன்
தேவனுடைய குமாரன் இல்லாதவன்
ஜீவன் இல்லாதவன்.
விளங்குதா? எதுக்கு ஐயா சுவிசேஷம் சொல்றோம்?